இன்னொரு கதைப்படி என்னன்னு கேட்டால் 5 வண்டுகள் இருக்கு, அந்த வண்டையும் ஒரே நேரத்தில் அமுக்கணும்னு சொல்லிட்டு அது விட்டலாச்சாரியா படம் மாதிரி இருக்குது. விளக்கு தான் உண்மையானது. இது இப்படியும் சொல்லுவாங்களாம். அவ சொல்லிட்டு, அதற்காகத்தான் வந்திருக்கிறீரா, அவனுடைய உயிர்நிலை எங்கே என்று நான் சொல்லிவிட்டேன், உங்களுடைய ராமன் நல்லவன், அதனால தான் என் வாக்கில் இப்படி சொல்ல வந்தது. சரி, இப்போ நான் கோட்டைக்குள்ளே எப்படி போகிறது, கோயிலுக்கு எங்கே போகிறதுன்னு கேட்குற பொழுது அவ எவ்வளவு புத்திசாலி பாருங்க. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே தான். அவ என்ன சொல்றா, என்னுடைய தங்க கலசத்தில் நான் இப்பொழுது தண்ணீர் மொள்ளப் போகிறேன், மாவிலை கொத்தை வைக்கப் போகிறேன், மாவிலையில் ஒரு சிறு பூச்சியாக நீர் அமர்ந்து கொள்ளும், நான் எடுத்துட்டு போறேன். ஆனால் என்னம்மா ஒன்னொன்னுக்கும் ஒரு ஆனால் ஆனால்னு கொக்கி போடுறியே. ஆமாம், அங்கே ஒரு இயந்திரம் இருக்கிறது. எனக்கு அதுதான் நினைச்சேன், நம்மள இப்போ ஏர்போர்ட்ல போகிற போது கீ கீ கீன்னு கத்துதே எவனான்னு தங்கம் வச்சிருந்தா, அந்த மாதிரி யாராவது விரோதி வந்தால் அது சத்தம் போடுமா அந்த இயந்திரம். பகைவன் இருக்கிறான்னாக்கா அது ஒரு சத்தம் போடும், அதை வச்சு அந்த ஆளை பிடிச்சிருவாங்க. ஆகையினால நீர் என்ன செய்கிறீர், இந்த மாவிலையில் சிறு பூச்சியாக உட்கார்ந்து கொள்ளும், நான் அங்கே போய் அந்த இயந்திரத்தை தாண்டி தான் போக வேண்டும். போகின்ற பொழுது அந்த இயந்திரம் ஒலி எழுப்பும், அந்த நேரத்தில் நான் கால் தடுக்கி விழுவது போல இந்த குடத்தையும் மாவிலையும் தண்ணீரையும் அங்கே சிந்தி விடுகிறேன். மீண்டும் வந்து நான் தண்ணி எடுத்துக்கொண்டு போகிறேன். ஆனால் இந்த மாவிலை உள்ளே விழுந்ததும் நீர் சிறு பூச்சியாக அப்படியே உள்ளே போய்விடும். அப்புறம் அப்படிங்கிற அங்கே போன பிறகு அப்படி நீங்கள் சுற்றி வரும்பொழுது உங்களுக்கு தெரியும், காளி கோயில் பிரசன்னமாக இருக்கும், நிறைய ஒளி விளக்கெல்லாம் போட்டு, ஏன்னா அவன் ஆராதிக்கிற தெய்வம் இல்லையா, அந்த கோவில் உங்களுக்கு தெரியும். அங்கேதான் ராமலக்ஷ்மணர்களை அவன் வைத்திருக்க வேண்டும். அவன் மனைவியிடம் சொல்லி கொண்டிருந்தான், ஒரு பெட்டியில் அவர்களை கட்டி போட்டு வைத்திருக்கிறேன் என்று. அப்படின்னு சொன்ன உடனே அனுமாருக்கு ஒன்று புரியுது. விபீஷணன் பாதி கதை தான் சொன்னான். நீ தாமரத்தண்டு வழியா உள்ள போனேனாக்கா அங்கே கோட்டையில மச்சவல்லபன் இருப்பான்னா, கடைசியில மச்சவல்லபன் இவருடைய அருள்னால பிறந்த மகன்னு தெரிஞ்சு அவனுக்கு மார்ல முஷ்டியில ஒரு குத்து விட்டு அவன் 50 நாழிகை அப்படியே ஒன்றும் தெரியாம மட்ட மல்லாக்க படுத்திருக்க, இவர் உள்ள வர அங்க தூமரதண்டி அழ, தூமரதண்டிட்ட இவர் என்னன்னு கேட்க, தூமரதண்டி அத்தனை கதையும் சொல்ல, இவர் பாருங்க, அதாவது ராம காரியம் எதுவுமே ராமனை நினைத்து ஒரு அடி வச்சா போறோம், அவர் பாக்கியெல்லாம் ஜெய. அதனால தானே ஜெயராமன்னு சொல்றோம். எல்லா ஜெயத்தையும் கொடுக்கக்கூடியவர் அந்த ராமநாமம் மட்டுமே. அவர் ராம் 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 ராமன் சொல்லிட்டு அந்த சின்ன பூச்சியாக மாவிலையில உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஆனா அவ கால் தடுக்கி மாவில உள்ள விழாட்டா ஆனால் அதுக்கெல்லாம் கவலைப்படல, ராமன் இருக்கான் காப்பாற்றுவான், ராமன் இருக்கான் காப்பாற்றுவான். அதே போல அவ கொஞ்சம் மனசு தெளிஞ்சிடுறா. வரும்போது அழுதவ போகும்போது அழலை. காரணம் என்ன தெரியுமா? நான் உன்னையும் காப்பாற்றுகிறேன், உன் மகனையும் காப்பாற்றுகிறேன், மயில் ராவணனை அழிக்கிறேன்னு சொல்லிட்டார்ல. அவளுக்கு அது ஒரு நல்ல வாக்கு. அதனால தான் சிறையிலிருந்து தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு நம்மளை வெளியில் அனுப்பிச்சிருக்கிறானோ, இதெல்லாம் ராமருடைய கிருப்பையாக இருக்குமோ அப்படின்லாம் அவ மனசுல எண்ணம் ஓடுறது. இந்த எண்ணம் ஓடுறத ஒரு 3 பாட்டா பாடிடுவாங்க அந்த தெருக்கூத்துல. அவ பாட்டா பாடுவா, ராமரா இருக்கணும், இல்லைனாக்கா எனக்கு எப்படி இது நடக்கும், எனக்கு வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பிரலாபிக்கிற அந்த 3 பாட்டெல்லாம் பாடுவா. ஆக மொத்தம் அனுமார் என்ன செஞ்சாரு? ஒரு சின்ன பூச்சியாக அந்த மாவிலை கொத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இவ தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப பவ்யமா அந்த கோட்டை சுவர்கிட்ட போறா. அந்த இயந்திரம் அங்கே இருக்கு. அது கே கே கேன்னு இப்போ சத்தம் போட்டுற மாதிரி இல்லை, அது என்ன சத்தம் போட்டுச்சோ தெரில. பகைவன் பகைவன் பகைவன்னு சொன்ன உடனே அவ அப்படியே நடுங்கி போயிடுறா. அப்புறம் என்னாச்சு? நாளைக்கு தான்.